நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். myv three ads நிறுவனம் சில முக்கிய அறிவிப்புகளை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். myv three adsல ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப தூரத்தில் இருந்து அந்த ஆஃபீஸை தேடி வந்து சில டவுட்ஸில் கேட்குறதுக்கு சிரமப்படுறாங்க அப்படின்றதனுடைய அடிப்படையில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் பக்கம் பக்கமாக ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் நிறைய ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ இந்த அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நான்கு இடத்துல புதிய ஆஃபீஸ் திறக்கப்பட உள்ளதாக சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் நரசிம்மநாயக்கன் பாளையம் அப்படின்ற இடத்துல ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்புரம் பகுதியில் பால் கம்பெனி அந்த ஏரியாவில் ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அடுத்தது நம்ம சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டு இஎஸ்ஐ ஆஸ்பத்திரி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் வந்து மசக்காளிப்பாளையம் அப்படின்ற இடத்துல ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியிலேருந்து பாலக்காடு போகிற ரோட்டில் வந்து ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆஃபீஸ் இருக்குது. கோயம்புத்தூர் சென்ட்ரலில் காந்திபுரத்தில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அதை சுற்றி நாலு இடத்துல வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு அப்படின்ற பகுதியில் நான்கு இடத்துல புதிய ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து மக்களினுடைய சேவை வந்து அவங்களுக்கு துரிதமாக கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் வந்து இந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆஃபீஸை எல்லாத்தையும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நமது myv three ads உறுப்பினர்கள் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய டவுன்லைனுக்கு ஏதாச்சும் சந்தேகம், நான் ஆஃபீஸை பார்க்கணும் அப்படின்னு ஏதாச்சும் கேட்டாங்கன்னா நீங்கள் தாராளமாக அவங்கள கூட்டிகிட்டு போகலாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அங்கே அத்தாரிட்டி மெம்பர்ஸ் இல்லை யாராவது ஒருத்தர் அங்கே ஆஃபீஸில் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு நம்ம நிறுவனத்துடைய திட்டங்களை பற்றி எடுத்து சொல்லலாம். ஸோ அதெல்லாம் எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்றத அடுத்தடுத்த நாட்களில் அறிவிப்பு வரும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, ஆந்திராவில் விஜயவாடா அப்படின்ற பகுதியில் ஆஃபீஸ் நாளைக்கு ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே நம்மளுடைய உறவினர்களை தெரிஞ்சவங்க, டீம் மெம்பர்ஸ் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் தகவல் சொல்லி நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த myv three ads office திறப்பு விழாவில் கலந்துக்க சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ myv three ads நிறுவனம் அடுத்த அடுத்த பல முக்கிய அறிவிப்புகளை கொண்டு வர உள்ளதாக சொல்லியிருக்காங்க. அதிரடியாக சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் சொன்னதை சொன்னபடி ஒரு வருஷமாக சாரி ஒரு பதினஞ்சு பதினாறு மாதமாக நிறுவனம் ஓப்பன் பண்ணதுலேருந்து எல்லாத்துக்கும் எல்லா பெனிஃபிட்டும் கொடுத்துட்ருக்காங்க. அது எல்லா மக்களுக்கும் தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஸ்டோர் அப்படின்றத ஒன்று ஆரம்பிக்க போகிறதா சொல்லப்பட்டிருக்கு. myv three ads store அப்படின்னு சொல்லிட்டு அதில் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சில முக்கிய பொருள்கள்லாம் விற்பனை செய்யப்படும். அதில் நாம் ஒரு ஃபேன்சி ஸ்டோர், மளிகை கடை, ஒரு பெட்டி கடை, மெடிக்கல் அந்த மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் நாமளும் ஸ்டோர் எடுத்து myv three ads நிறுவனம் சந்தைப்படுத்தக்கூடிய பொருட்களை வாங்கி விற்கலாம். அதுக்கு சில நம்மளுக்கு கமிஷன் கிடைக்கும். புதிய நபர்களை ஓஎம்ஐ இணைப்பதற்கான வாய்ப்புகள் அங்கே கிடைக்கும். ஸோ இப்படி பல விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், விளம்பரத்தில் ஒரு பொருளாதார புரட்சி பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லோரும் myv three adsல ஜாயின் பண்ணுங்கள், வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். புதிய நபர்கள் myv three adsல ஜாயின் பண்ணணும், இதை பற்றி என்ன அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும். நிறைய யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி myv three adsஐ போடுறாங்க, அஞ்சு ரூபா முதல் ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க, என்னென்னு தான் பார்க்கலாம், நானும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக myv three adsல ஜாயின் பண்ணலாம். உங்களுடைய திறமையை பொறுத்து உங்களுக்கு உங்களுக்கு அங்கே மிகப்பெரிய ஒரு வருமானம் இருக்குது. குறைந்த அளவில் நீங்கள் வேலை செஞ்சிங்கன்னா குறைந்த அளவு வருமானம், அதிக அளவில் எஃபோர்ட் போட்டு செஞ்சிங்கன்னா myv three adsல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம். ஸோ அப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் தான் கொடுத்துருக்காங்க. நீங்களும் myv three adsல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு உங்களுடைய பெயர், date of birth, phone number, மாவட்டம், பின்கோடு இதை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக myv three adsல இணைத்து விடப்படும். புதிய நபர்கள் இந்த தகவலை கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்க அப்படின்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் காலையில் ஒம்பது மணிக்குள்ளே பண்ணுங்கள், ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே பண்ணுங்கள். இடையில வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான டவுட் சொல்லப்படும். மீண்டும் நாளைக்கு ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.